உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. எவ்வளவோ என்னென்னவோ நடந்துச்சுங்க, ஆனால் நான் இயேசு மேலே உள்ள நம்பிக்கை எங்களுக்கு ஒரு துளி கூட குறையில அப்படின்னு நீங்கள் சொல்றீங்கல்ல, அதனாலேயே இன்னைக்கு அவர் உங்களுக்கு செய்ய போறாருங்க. நான் இயேசுவை தாங்க நம்பிட்டு இருக்கேன், என்ன நடந்தாலும் இயேசுவை தான் நம்பிட்டு இருக்கேன். எத்தனை பேர் சொல்றீங்க? அதற்காகவே தேவன் இன்னைக்கு உங்களுக்கு செய்ய போறாரு. மனசுல இருக்கிற நம்பிக்கைகள் உடஞ்சு போகலை, அழிஞ்சு போகலை. என்ன நடந்தாலும் எவ்வளோ நடந்தாலும் நீங்க இயேசு மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கீங்க. அதனால இயேசு இன்னைக்கு செய்ய போறாரு. எத்தனையோ பேர் உங்களுக்கு செய்யணும், செய்ய வேண்டியவர்கள்லாம் செய்யாம போயிட்டாங்க, மறந்துட்டாங்க உங்களை. ஆனா தேவன் உங்களை மறக்க மாட்டார், எளியவர்களை மறக்க மாட்டார். உங்க குடும்பம் மறந்துச்சு, ஃப்ரெண்ட்ஸ் மறந்தாங்க, யார் யாரோ மறந்துட்டாங்க. ஆனால் தேவன் உங்க ஞாபகமாக தான் இருக்கார். சரிங்களாங்க? அவர் செய்து தருவார். உங்களை மறக்கல. எளியவர்களை அவர் மறக்க மாட்டார். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. சரிங்களாங்க? நீங்க பர்த்திமேயு பாருங்களேன், ஒரு நம்பிக்கை கூட கிடையாது அவன் வாழ்க்கைக்குன்னு, ஒரு நம்பிக்கை கூட கிடையாது. அவனுக்கு பையனும் கிடையாது. பையன்னு ஒன்று இருந்திருந்தா, ஐயோ என்னுடைய சாவை போற வயசுல அவன் வந்து என்னை கவனிச்சுப்பான், என் வயசான காலத்துல என்ன அவன் கவனிப்பான்னு ஒரு எண்ணமாவது இருந்திருக்கும். அவனுக்குன்னு நம்பிக்கைக்கு யாருமே இல்லை. அவன் குடும்பம் இல்லை. அவனை அந்த எரிகோ ரோட்ல வந்து எந்த சொந்தக்காரங்களும் வந்து பார்க்க வரல. யாரும் இவன் தான் என் நண்பன், இவன் தான் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்க ஆள் இல்லை. எல்லாருமே மறந்துட்டாங்க பர்த்திமேயுவை. ஆனாலும் அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அவனுக்கு சொத்து கிடையாது, அவனுக்கு வந்து எதுவுமே கிடையாது, வீடு கிடையாது. ஆனால் அவன்கிட்ட ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. என்ன நம்பிக்கை இருந்துச்சு? மார்க்கு 10:47 படிச்சு பாருங்களேன். அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். கேள்விப்பட்டுட்டான் இயேசு இந்த ரோட்டு வழியா வரப்போறாருன்னு. அதை தெரிஞ்சுக்கிட்டு கவனமா இருந்துட்டான். நம்ப ஆரம்பிச்சான் இயேசுவை. அவர் எனக்கு பார்வையை கொடுத்துடுவாரு, நான் இன்னைக்கு எப்படியாவது ரெண்டு கண்களை வாங்கிடுவேன் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சான். நம்பிக்கை, ஒரே ஒரு நம்பிக்கை தான், இயேசு என்ற நம்பிக்கை. அதுதாங்க எல்லாருக்கும் இருக்கணும். ஒரே ஒரு நம்பிக்கை தான் இந்த உலகத்துல வாழ்ற அத்தனை பேருக்கும் இருக்கணும். அது பர்த்திமேயு கிட்ட இருந்துச்சு.
ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. கூப்பிடும் போது இயேசு வந்து நின்று அவன் என்ன கேட்டானோ, ரெண்டு கண்கள் கேட்டா ரெண்டு கண்கள் கொடுத்துட்டு போயிட்டாரு. உங்களுடைய நம்பிக்கை அழியாமல் இருக்குதுல உங்க மனசுல, இயேசு செய்திருவாரு, இயேசு செய்திடுவாரு அப்படின்னு இன்னும் நம்பிட்டு இருக்கீங்களே, அதனாலேயே அவர் வந்து உங்களுக்கு செய்ய போறாருங்க. எளியவர்களை, சாதாரண நம்மள மாதிரி ஆளுங்களை அவர் மறக்க மாட்டார். அவர் நம்மளுக்கு செய்து கொடுத்துருவாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி, இரக்கம் காட்டுங்க, இறங்குங்க. நன்றி ராஜா. அப்பா, உங்க பிள்ளைங்களுக்கு உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை மாறவே இல்லை, அழியவே இல்லை. எத்தனையோ என்னென்னவோ நடந்துருச்சு, ஆனா கூட உங்க மேல உள்ள நம்பிக்கை, உங்க பிள்ளைங்க உங்க மேல உள்ள நம்பிக்கையில ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதனாலேயே நீங்க இன்னைக்கு வந்து செய்து கொடுக்க போறீங்க. நீங்க மறக்கல, உங்க பிள்ளைங்கள மறக்கல. அப்பா, நீங்க எங்களை மறந்துட்டா அப்புறம் எங்களுக்கு வேற யாருப்பா செய்து தருவா? உங்க பிள்ளைங்களுக்கு நல்லாவே செய்து கொடுத்துருங்க பா. நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்கப்பா, கிறுக்கி போட்டுடாதீங்க. அந்த புக்கில் பேர் இருக்கணும், அப்பதான் எங்களை பரலோகத்துக்குள்ள சேர்ப்பீங்க. அதில் இல்லைன்னா எங்களை கொண்டு நரகத்துல போட்டுருவீங்க. தள்ளி விட்டுறாதீங்கப்பா நரகத்துல. பரலோகத்துக்கு அனுப்புங்க. பாவங்கள்லாம் கழுவி கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. சாமி உமக்கு நன்றி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். பா, அந்த ஒரு நொடி பா உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்புக்கு வாங்குவோம். வாங்கிட்டு நாங்கள் உங்களை நோக்கி பறந்து வருவோம். அந்த தருணத்தை எங்கள் வாழ்க்கையில நாங்கள் இழந்துடக்கூடாது பா. பரிசுத்தமாக வச்சுக்கோங்கப்பா. மனிதர்கள் பரிசுத்தமாக வாழ்றது ரொம்ப கடினமாப்பா. பரிசுத்தத்தை அதிகப்படுத்துங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வரப்போறீங்க. 1000 வருடம் இந்த பூமியில தங்குவீங்க, ஆட்சி செய்வீங்க, ஓனராக வருவீங்க. பா, அந்த ஆட்சி, அந்த பொற்காலத்தையும் நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு உங்களை ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.